இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஆயுத பூஜை. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னலாம் நடக்க போகுதுங்கிறத இந்த விலாகில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வழக்கம் போல் காலையில் எழுந்திரிச்சி பல்லு தேய்ச்சி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காக்காங்களுக்கெல்லாம் பிஸ்கெட்டு போடுவாங்க. நம்ம வீட்டில் பிஸ்கெட்டை போட்டுட்டு இருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூஜை சாமானம்லாம் வந்து புளி, எலுமிச்சைப்பழம், தண்ணி இதெல்லாம் போட்டு கழுவுனோம்னா, கொதிக்க வச்சு கழுவுனா டக்குன்னு கலர் மாறின்னு சொன்னாங்க. எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லா வண்டியும் கழுவ ஆரம்பிச்சாச்சு. பூஜை சாமானை கழுவுனதெல்லாம் காய வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், இத்தனை ஜாமான் இருக்குது. இத்தனையும் கழுவி காய வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. இது நம்ம பாப்பா வண்டி, இதையும் இன்னைக்கு கழுவி எல்லாம் பூ பொட்டுலாம் வைக்க போகிறோம். அடுத்து நம்ம ஏரியாவில் வந்து பழம் வண்டி வந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு பழம் வாங்கியாச்சு. இருக்கிறதுல இந்த வண்டியை கழுவுறது தான் பெரிய சேலஞ்சாக இருக்கும். ஏன்னா பெரிய ஆர்டராக பார்த்தீங்கன்னா நிறையா வந்து செங்கல் நம்ம ஏற்றிட்டு போனோம்னா இதில் வச்சுட்டு கொண்டு போகும்போது இது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கழுவுவோம். ஸோ அதனாலேயுமே பார்த்தீங்கன்னா இது கழுவுறது அவ்வளோ பெரிய சேலஞ்சாக இருக்கும். புரட்டாசி மாதம் அதுமா எல்லாம் ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. என்றைக்கு புரட்டாசி முடியுதோ அன்றைக்கி இதுங்களெல்லாம் வந்து ரோஸ்ட்டு பண்ணிட வேண்டியதான். அடுத்து வண்டியை வந்து ஃப்ரண்ட்டில் திருப்பிட்டு அதையும் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், குட்டி நாய் நம்ம இதில் குட்டி நாய் போட்டிருக்கு கலாவையில். அடுத்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வண்டி பிக்கப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ, அதையும் வாஷ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அடுத்து இதுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழை மரத்தையும் குட்டி வாழை மரமும் வெட்டிட்டு கொண்டு வந்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா புல்லட்டு வாஷ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஃபஸ்ட்டு வண்டி புல்லட்டு, அதை கழுவிட்டு முடிச்சாச்சு. அடுத்து நம்ம பெரிய வண்டி கழுவுன இடத்தெல்லாம் பாருங்களேன். இதெல்லாம் காயறதுக்கு எப்படியும் ஒரு வாரத்துக்கு மேலே ஆகும். புல்லட்டு ஃபுல்லாக நல்லா என் மச்சான் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு சரசரன்னு கழுவியாச்சு. அடுத்து என் மச்சான் வண்டி ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி தங்க கட்டி சிங்க கட்டி நமக்கு ஒர்க் வாங்கி கொடுத்துச்சு. நம்மளுடைய நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்தது நம்ம வண்டி தான். எனக்கு நம்ம வண்டினா ரொம்ப பிடிக்கும். யாருக்கு தான் அவங்கவுங்க வண்டி பிடிக்காது? சூப்பர் bike காக இருக்கணும்னு தான் முக்கியம் இல்லை. எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, அவன் அவன் வண்டி அவனுக்கு ஸ்பெஷல் தான். ஆனால் என்ன, ஏதாச்சும் ஒர்க்குன்னா நான் பார்த்துருவேன், சின்ன சின்ன ஒர்க்கு. அந்த கழுவுறது துடைக்கிறது தான் நமக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். இனிமேட்டு அந்த மாதிரிலாம் ப்ராப்பராக நீட்டாக பார்த்துக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவில் இருக்கேன். முன்னாடி அந்த மாதிரி இருந்தேன், இனிமேட்டு மாற்றிக்கணும். ஏன்னா நான் எப்படி இருந்தேன்னா, ஏன்னா அந்தளவுக்கு சோம்பேறி. ஸோ இப்போ கழுவும் போதே நீட்டாக கழுவிக்கணும் இல்லைங்களா? அதனால் பார்த்து பார்த்து எல்லா இடமும் தொடச்சி நீட்டாக கழுவி வச்சுருவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கொடுங்க மாமா நான் கழுவுறேன்னு சொல்லி என் மச்சான் வாங்கி அவன் கழுவ ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் நிறையா நம்ம மேலே தெறிக்கும் இல்லைங்களா அதை கழுவும் போது. ஸோ கை கால்லாம் கழுவிட்டு அடுத்து பாப்பா வண்டியை ரெடி பண்ணியாச்சு. அங்கிட்டு பார்த்தோம்னா நம்ம வண்டியை முடிச்சுட்டு தண்ணி சொட்ட விட்டுட்டு அடுத்து பாப்பா வண்டிக்கு அங்கே அடிக்க ஆரம்பிச்சாச்சு. ஈவினிங் ஆச்சு, வண்டிக்கெல்லாம் பட்டை போட ஆரம்பிச்சாச்சு. எல்லா வண்டிக்கும் போட்டாச்சு. அதுவே ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்துச்சு. இந்தா நம்ம வண்டிக்கு கடைசியாக அங்கங்கே மட்டும் ரொம்ப போட்டோம்னா அடுத்த நாள் ஆஃபீஸ் போகும்போது பேண்ட்டு கை கால் எல்லா இடத்துலையும் ஒட்டிக்கும். இதெல்லாம் யாராச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களான்னு கொஞ்சம் சொல்லுங்கள். நான் நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். இதோ டோட்டலாக எல்லா வண்டியும் நிப்பாட்டியாச்சு, பார்த்துக்கோங்க.
இவங்க வண்டியெல்லாம் இப்படி ஒன்றா பார்க்குறது எப்படி தெரியுங்களா இருக்கும், ஒரு ஃபேமிலி ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இதுங்கெல்லாம் ஒன்றாவே இருக்காது, ஒன்று ஒன்று ஒவ்வொரு இடத்துல இருக்கும், ஒவ்வொரு வேலைக்கு ஓடி போயிடும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் எல்லா வண்டியும் ஒன்றா நிப்பாட்டி பார்க்குறது. அதே மாதிரி தான் வீட்டில் இருக்கிற எல்லார் வண்டியும் இந்த மாதிரி கண்டிஷனில் ஒன்றா நிப்பாட்டி பார்க்குறது தான். இல்லைன்னா இந்த மாதிரி ஒன்றா நிப்பாட்டி பார்க்குறதுங்கிறது ரொம்ப ரேரு. கிளைமேட் பாருங்கள், பங்கமாக இருக்குது. எப்படி காக்கா பறவைங்கெல்லாம் அழகாக பறந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். சரியான கிளைமேட்டுங்க, ஆனால் சூப்பராக இருந்துச்சு. சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க வீட்டில். இப்போ சாமி கும்பிட போகிறோம். சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எல்லாம் சுமூகமாக போகணும். அடுத்து வந்து காலாவைக்கு போய் இருக்கிற வண்டிக்கெல்லாம் சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சு. தனித்தனி இலை வச்சு நீட்டாக சாமி கும்பிட்டு கடைசியாக போய் பார்த்தோம்னா நம்ம பூசணிக்காயை உடச்சிருவாங்க பாருங்கள். இது வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இது பண்ணியிருந்தாங்கன்னா எல்லா வண்டியும் நீட்டாக தெரிஞ்சிருக்கும். இருட்டு கட்டிடுச்சிங்களா, அதனால் இருக்கிற லைட்டு வெளிச்சத்தில் தான் எல்லா வண்டியும் பார்க்க முடியும். ஸோ அந்த லெவல் தான் வீடியோலேயும் விழுந்திருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் தான் இந்த மாதிரி எல்லா வண்டியும் ஒன்றா நிற்கும். அதையும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற வண்டியெல்லாம் ஒன்றா வெற்றிகரமாக பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய் நண்பர்களே.